நாகை மாவட்டம் கீழ்வேலூரை சேர்ந்தவர் பாலசுந்தரம். இவரின் ஏழு வயது மகன் சாய் வெங்கடேஷ் கீழ்வேலூரில் உள்ள தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். நாதஸ்வர வித்வானான பாலசுந்தரம் பிரசித்தி பெற்ற கோவில் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு நாதஸ்வரம் வாசித்து வருகிறார். இவரது மகன் ஓய்வு நேரத்தில் தந்தையுடன் செல்வது வழக்கமாக கொண்டுள்ளார். தற்போது பெரியவர்கள் வாசிக்கும் இசைக்கு ஏற்றாற்போல் தவில் இசைத்தும் வருகிறார். இந்நிலையில் நாகை மாவட்டம் கீழ்வேலூர் யாதவ நாராயண பெருமாள் ஆலய திருக்கல்யாண உற்சவத்தில் சிறுவன் சாய் வெங்கடேஷ் நாதஸ்வர வாத்தியத்திற்கு இணையாக தவில் இசைத்து அசத்தியுள்ளார். தொடர்ந்து நீண்ட நேரம் சிறுவன் தவில் இசைத்தது அங்கிருந்தவர்கள் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியதோடு ரசிக்கும் வகையிலும் அமைந்திருக்கிறது. நாகை அருகே ஏழு வயது சிறுவன் இசையின் மீது கொண்ட அதிகப்பற்று காரணமாக ஆர்வத்துடன் தவில் இசைத்து பலரையும் ரசிக்க வைத்து தன் பக்கம் ஈர்த்து வரும் வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.